வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அந்த ரெண்டு விஷயங்களும் ரெண்டு ஜெனரேஷன்ஸ ஷேப் படுத்தியிருக்கு. அது என்னன்னா கோல்ட் அண்ட் பிட்காயின். கோல்டுனா ஸ்டெபிலிட்டிக்கான ஒரு சிம்பிள், பிட்காயின் வந்து இன்னோவேஷனுக்கான ஒரு சிம்பிள். நம்ம பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா எல்லாருமே கோல்டு தான் அவங்களோட லைஃப் சேவிங்ஸா நம்பினாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு தங்கத்து மேல ஒரு நம்பிக்கை. பிசிக்கல் கேஷை விட தங்கத்தை வச்சு கூட காசு வாங்கலாம். தங்கம் எப்பவுமே ஒரு ஆளை கைவிடாது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி கோல்ட் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளா இருந்துச்சு. முந்தைய காலகட்டத்துல அவங்களுக்கு கோல்ட் ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா ஃபீல் ஆச்சு. ஆனா இப்ப இருக்கிற கரண்ட் ஜெனரேஷன்ஸ்க்கு ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. யூத் எல்லாருமே கோல்டை தாண்டி மத்த ஏரியாஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ வெஞ்சர் பண்றாங்க, மெயின்லி டிஜிட்டலா. அதுல ஒண்ணுதான் கிரிப்டோ கரன்சிஸ், லைக் பிட்காயின் மாதிரி, ஆனா டிஜிட்டல் கரன்சிஸ். இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ஸ்க்கு பணம் சம்பாதிக்கிறதுல அவசரம் காமிக்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது ஒரு வேலிடான காரணத்தால தான். இன்ஃபிளேஷன், காஸ்ட் ஆஃப் லிவிங், அது இதுன்னு எல்லாமே சேர்த்து பார்த்தா அவங்களுக்கு கையில இருக்கிற காசு பத்த மாட்டேங்குது. அதனால புது புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் ட்ரை பண்றாங்க வித் ஹை ரிட்டர்ன்ஸ். இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோல்ட் ரேட் இமயமலை ரேட்ல இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் மக்கள் இன்னும் நிறைய கோல்ட் வாங்குறாங்க, ஸ்பெகுலேட்டிங் that rate இன்னும் ஜாஸ்தி ஆகும்னு. இன்னொரு சைட்ல மக்கள் with knowledge about digital currencies and stock market அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை டைவர்சிஃபை பண்றாங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், எது சேஃப் அண்ட் பெட்டர், கோல்டா இல்ல பிட்காயினா? நாம இந்த ரெண்டையுமே அதோட ஹிஸ்டரி, லாஜிக்கலா எது நமக்கு கரெக்டா இருக்கும்னு பினான்ஸ் சைக்காலஜி வச்சு பார்க்கலாம். Let's dive in the story of gold, the metal that never lost value. தங்கம் சுமார் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல இந்த உலகத்துல இருக்கு. ராஜாக்கள், கோவில்கள் அண்ட் பல்வேறு நாடுகள் தங்கத்தை சேர்த்து வச்சாங்க. ஏன்னா தங்கம் அரியதாவும் அழகாகவும் உலகில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இருந்தது. தங்கத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு வேல்யூனா அது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. பிளஸ் அதை எல்லாரும் நம்புறாங்க. தங்கத்துக்கு எப்பவுமே மவுசு ஜாஸ்தி தான். ஈவன் டுடே சென்ட்ரல் பேங்க்ஸ் அவங்களோட ரிசர்வ்ஸ்ல கோல்டு தான் வச்சிருக்காங்க. இந்தியால கோல்ட் வந்து வெல்த்துக்காக மட்டும் இல்ல, அது ஒரு எமோஷன். கல்யாணத்துல இருந்து ஏதாச்சும் பண்டிகை வரைக்கும் சரி, தங்கம் ஒரு செழுமைக்கான அடையாளமா இருக்கு. கோல்டை ஏன் நாம சேஃபா கன்சிடர் பண்ணலாம்னா, ஒன்னு, gold is a tangible asset. கோல்ட ரெண்டு கண்ணாலும் பார்க்கவும் தொடவும் ஃபீல் பண்ணவும் முடியும். You can see, feel and touch it. Gold விலை வீக்கத்தப்போ அதோட வேல்யூஸ ஸ்டேபிளா வச்சுக்கும். கரன்சிஸ் கிரைசிஸ் ஏதாச்சும் வந்தா கூட கோல்ட் அதனால அஃபெக்ட் ஆகாது. மூணு, உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படும். கோல்ட நீங்க இந்த உலகத்துல எங்க வேணாலும் வாங்க முடியும், விற்க முடியும். குளோபலா கோல்ட நேஷன்ஸ் அண்ட் மக்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. ஆனா கோல்டுக்கு சில லிமிடேஷன்ஸும் இருக்கு. சேமிப்பு அண்ட் பாதுகாப்பு பிரச்சனை.
கோல்டா பிசிக்கலா நம்ம கையில இருக்கும் பொழுது அதை வைக்கிறதுக்கு ஒரு லாக்கரோ இல்ல ஏதாச்சும் பாதுகாப்பான இடமோ வேணும். ஏன்னா கோல்ட திருடுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தி. இதனால ஒரு பாதுகாப்பு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. மக்கள் கோல்ட பாதுகாப்பா வச்சுக்கவே உயிரை கொடுக்கணும். கோல்டு என்னதான் ஒரு சொத்தா இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு செயலற்ற வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. நீங்க உங்க வேலையில ஏர்ன் பண்ற வருமானத்தை வச்சுதான் நடைமுறையில வர வரவு செலவுகளை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஸ்டாக்ஸ் மாதிரி உங்களுக்கு செயலற்ற வருமானம் கிடைக்காது. லாங் டேர்ம் growth நிலையா இருந்தாலும் பொறுமையா தான் இருக்கும். இப்போ தற்சமயத்துல தான் கோல்டோட ரேட் ஏறிக்கிட்டே வருது. யூஸ்வலா கோல்டோட growth rate இந்தியால இந்த பாஸ்ட் டென் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா is around seven point five percent to thirteen point six பர்சன்டா இருந்திருக்கு. ரீசெண்டா ஆகஸ்ட் மாசத்துல எடுத்தீங்கன்னா it was thirteen point six percent. So கோல்டோட growth rate மெதுவா தான் இருக்கும், ஆனா நிலையா இருக்கும். கோல்ட் வந்து நம்ம வீட்ல இருக்கிற வயசானவங்க மாதிரி அமைதியாவும் நம்பிக்கை உள்ளதாகவும் இருக்கும். Bitcoin, the digital revolution. இப்ப நாம வரலாறு சைட்ல இருந்த டெக்னாலஜி சைட் போலாம். டூ தௌசண்ட் நைன்ல பிட்காயினை அறிமுகம் பண்ணவரோட பேரு சட்டோஷி நக்கமோட்டோ. பிட்காயினை ஏன் அவர் கண்டுபிடிச்சாருன்னா டூ தௌசண்ட் எயிட் பினான்சியல் கிரைசிஸுக்கான ஒரு பதிலா அதை அறிமுகம் பண்ணாரு. அந்த நெருக்கடி அப்போதான் மக்கள் formal finance system and banks மேல வச்ச நம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்சாங்க. பிட்காயினோட யோசனை ரொம்பவே சிம்பிளானது. A currency that no government can control and no bank can manipulate. Bitcoin வந்து கவர்மெண்ட் அண்ட் பேங்க்ஸுக்கு அகைன்ஸ்டா ஒரு எதிர்ப்பா இருந்துச்சு அந்த நெருக்கடியில. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எதனால அந்த two thousand eight financial crisis வந்துச்சு? The reasons are the housing bubble. Two thousand எயிட்டுக்கு முன்னாடி யூஎஸ்ல இருந்த பேங்க்ஸ் ஹோம் லோன்ஸ ரொம்பவே சுலபமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாதவங்களுக்கும் சேர்த்து யூஎஸ் பேங்க்ஸ் கடன் கொடுத்தாங்க. அதை subprime loans, loans to risky borrowers அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன நம்பினாங்கன்னா வீடு விலையெல்லாம் ஏறும் அப்படின்னு நினைச்சு நிறைய பேரு நிறைய வீடு வாங்கிட்டே இருந்தாங்க வித் பாரோட் மணி. டிமாண்ட் ஏற ஏற ப்ராப்பர்ட்டியோட ரேட் ஜாஸ்தியாச்சு. ஹவுசிங் பபிள்னு ஒண்ணு உருவாச்சு. Banks and risky investments. Banks risky லோன்ஸ மட்டும் வச்சுக்கல, அந்த ஆயிரக்கணக்கான கடன்களை financial products such as mortgage backed securities M B S and collateralized debt obligations C D Os கூட இணைச்சிட்டாங்க. அந்த பினான்சியல் ப்ராடக்ட்ஸ முதலீட்டாளர்களுக்கு சேஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொல்லி உலகம் முழுக்க வித்தாங்க. கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிஸ் தான் முதலீட்டாளர்களுக்கு எச்சரிக்கை அண்ட் அபாயங்களை பத்தி சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு ட்ரிபிள் ஏ ரேட்டிங் கொடுத்தாங்க. அது ஃபுல்லா பேட் லோன்ஸா இருந்தாலுமே. எசென்ஷியலி பேங்க்ஸ் கடன் வாங்கி இருந்த காசை வச்சு சூதாடிட்டு இருந்துச்சு. அண்ட் அதனாலேயே பினான்சியல் சிஸ்டம் கடன் அண்ட் போலி நம்பிக்கையில பில்ட் ஆச்சு. The bubble burst. Two thousand seven காலகட்டத்துல ஹோம் ஓனர்ஸ் கடனை கட்டாம விட ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களால வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல. அந்த மாதிரி கொடுக்காம விட ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எம்பிஎஸ் அண்ட் சிடிஓஸோட வேல்யூ கொலாப்ஸ் ஆகிடுச்சு.
Banks, investment firms and insurance companies billions கணக்குல காசை லாஸ் பண்ணாங்க. நிறைய பேரு like Lehman Brothers, Bear Stearns and A I G ஒன்னு பேங்க்ரப்ட் ஆக போறாங்க, இல்லனா அதுல இருந்து வெளியே வரதுக்கான வழி தேவைப்படுற ஸ்டேஜ்ல இருக்காங்க. கவர்மெண்ட் பெயில் அவுட்ஸ். உலக அளவுல எக்கனாமி கொலாப்ஸ் ஆகாம இருக்கிறதுக்கு governments and central banks tax பேயர்ஸோட காசை வச்சு முக்கியமா பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர ஹெல்ப் பண்ணாங்க. யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ்ஸ் பெரிய லெவல்ல காசை அச்சடிக்கிறாங்க மார்க்கெட்டை ஸ்டேபிள் ஆக்குறதுக்கு. இந்த விஷயம் நிறைய பேரை கோவப்படுத்துச்சு. எந்த பேங்க்ஸ் இந்த பிரச்சனையை ஏற்படுத்துச்சோ அதே பேங்க்ஸ ரெஸ்கியூ பண்ணிட்டு இருந்தது கவர்மெண்ட். அந்த சமயத்துல நிறைய பேர் அவங்களுடைய வேலை, வீடு, சேமிப்பு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இருந்தாங்க. குளோபல் டொமினோ எஃபெக்ட். யூஎஸோட பினான்சியல் சிஸ்டம் குளோபல் எக்கனாமில ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்றதுனால the following happen. இந்த கிரைசிஸ் யூரோப் அண்ட் ஏசியா சைட்ல ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்டாக் மார்க்கெட்ஸ் கிராஷ் ஆச்சு. அன்எம்ப்ளாய்மெண்ட் அதோட பீக்க ரீச் பண்ணிச்சு. அண்ட் எக்கனாமிக்ஸ் வந்து மந்தமான ஒரு நிலைக்குள்ள போச்சு உலகம் முழுவதும். இந்த காரணத்தினால தான் சதோஷி நக்கமோட்டோ பிட்காயினை இன்ட்ரடியூஸ் பண்றாரு, which is independent and decentralized. அதாவது கவர்மெண்ட் அண்ட் பினான்சியல் சிஸ்டமுக்கும் பிட்காயினுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. பிட்காயின் பிளாக் செயின்ற ஒரு டெக்னாலஜியால ரன் ஆகுது. அது ஒரு டிஜிட்டல் லெட்ஜர் மாதிரி. ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்ஸ்னால வெரிஃபை செய்யப்படுது. Key points about bitcoin. வெறும் டுவெண்ட்டி ஒன் மில்லியன் பிட்காயின்ஸ் மட்டுமே உலகத்துல எக்ஸிஸ்ட் ஆகுது. பற்றாக்குறை பிட்காயினோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும். பிட்காயின் is decentralised, அதாவது அதை ரெகுலேட் ஆர் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சிங்கிள் அத்தாரிட்டி கூட கிடையாது. பிட்காயினுக்கு பார்டரே கிடையாது. நீங்க அதை எங்க வேணாலும் உடனுக்குடனே சென்ட் பண்ண முடியும். பட் பிட்காயினை பத்தி சில டிராபேக்ஸ் என்னன்னா, பிட்காயினோட வாலட்டிலிட்டி ரொம்ப ஹை. அதோட prices twenty to thirty percent மேல கீழே ஒரே நாள்ல போயிட்டு வர சான்சஸ் இருக்கு. இந்தியால பிட்காயின் இன்னும் ரெகுலேட் பண்ணாம இருக்காங்க. சோ ரிஸ்க் ரொம்ப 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 ஹையா இருக்கும். பிட்காயின்ல காசு போடணும்னா ஒருத்தருக்கு knowledge of wallets, security and taxation கண்டிப்பா வேணும். சோ பிட்காயின் வந்து ஒரு பிரில்லியன்ட் யங் ஆண்டர்பிரினர் மாதிரி, full of potential but not always stable. Gold versus bitcoin, a practical comparison. இப்போ கோல்ட் அண்ட் பிட்காயினுக்கு நடுவுல இருக்கிற டிஃபரன்சஸ் பார்ப்போம். நேச்சர்னு பார்த்தோம்னா gold physical asset, bitcoin digital currency. ஏஜ்னு பார்த்தோம்னா கோல்டு ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேல, bitcoin fifteen years. Supply, gold increases slowly, bitcoin fixed twenty one million limit. ஸ்டெபிலிட்டின்னு பார்த்தா gold high, bitcoin low. Liquidity, gold easy to sell, bitcoin moderate. Returns, gold steady, bitcoin high risk, high reward. Regulations, gold centralized, bitcoin decentralized. சுருக்கமா சொல்லணும்னா gold protects your wealth, bitcoin multiplies your wealth if used wisely. Gold protects your past, Bitcoin protects your future. Insights from financial books. The Psychology of Moneyல Warren Housel என்ன சொல்றாருன்னா, wealth is not about what you earn, it's about what you keep.
அவர் என்ன சொல்ல வராருன்னா, இந்த பிட்காயின் ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாலும் அதுல நீங்க அதுல இருக்கிற ஆபத்து சமாளிக்கலன்னா நீங்க பண்றது அர்த்தம் இல்லாம போயிடும்னு சொல்றாரு. த பிட்காயின் ஸ்டாண்டர்ட்ல சைஃப்தீன் எம்எம்எஸ் என்ன சொல்றாருன்னா, Bitcoin is the hardest money ever created, a form of money that cannot be inflated. இது மூலமா நமக்கு என்ன புரிய வருதுன்னா, பிட்காயின் தான் வரும் காலத்துல டிஜிட்டல் பினான்ஸுக்கான தரத்தை காமிக்க வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குன்னு புரிய வருது. Rich Dad Poor Dad by Robert கியோசாகில he says, don't work for money, make your money work for you. Both gold and bitcoin ரெண்டு நாளையும் இதை பண்ண முடியும் வேற வேற விதத்துல. கோல்டு உங்களோட முயற்சிகளை பாதுகாக்கும், பிட்காயின் உங்களோட ஆற்றலை வேகப்படுத்திவிடும். Which is safe, which is better for you? இந்த கேள்விக்கு ஒரு முழுமையான விடை சொல்றது கஷ்டம்தான். ஆனா உங்களோட இலக்கு வந்து ஸ்டெபிலிட்டி அண்ட் சேஃப்டி அப்படின்னா கோல்டு தான் உங்களுக்கான சரியான சாய்ஸ். அப்படி இல்ல, என்னோட இலக்கு வந்து growth and innovation அப்படின்னு சொன்னீங்கன்னா பிட்காயின் உங்களோட போர்ட்போலியோல ஒரு பகுதியா இருக்கலாம். பட் ஃபைனலா முதலீட்டை பலவகைப்படுத்துறது தான் இங்க ரியல் கீ. ஒரு வைஸ் போர்ட்போலியோ பாக்குறதுக்கு இப்படி கூட இருக்கலாம். Ten to fifteen percent in gold, physical or E T F, five to ten percent in bitcoin, only through trusted exchanges and with knowledge. மீதி amount in mutual funds, S I Ps and emergencies funds. இந்த மாதிரி தான் நீங்க ஓல்ட் அண்ட் நியூக்கு நடுவுல ஒரு பேலன்ஸ பார்க்க முடியும். The traditional and the digital. The goal is not to be rich fast, but to stay rich long. மோகன் ஹவுசல் சொன்னது. The future, a world with both gold and bitcoin. இன்னைக்கு கவர்மெண்ட்ஸ் தங்கத்தை ஸ்டோர் பண்றாங்க ரிசர்வ்ஸ்ல வெல்த்தா. But global companies like Tesla and MicroStrategy பிட்காயினை அவங்களோட டிஜிட்டல் அசட்டா வச்சிருக்காங்க. உலகம் இந்த பாதையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. A system where traditional stability meets digital innovation. ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்டர் சைட்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு சைடையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அடாப்ட் ஆகிப்பாங்க. Conclusion: knowledge is your real asset. கோல்டுனா safety, பிட்காயின்னா opportunity, but knowledge தான் பவர். முதலீடு பண்றதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முதலீடு பண்றது புத்திசாலித்தனம். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து கத்துக்கோங்க. ஏன்னா கடைசில risk is not what you invest in, risk is not knowing what you are investing in. Warren Buffett. Final summary for viewers: gold, stability and trust; bitcoin, innovation and growth. Best choice, balanced portfolio. Invest only after understanding. True wealth, freedom plus knowledge. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. பாய்.